உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
இதுவரைக்கும் பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து மொத்தமாக 16 ஊராட்சிகள் சார்பாக ஊராட்சி ஒன்றிய குழு எல்லாம் சேர்ந்து செய்து முடித்த திட்டப்பணிகள் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு பக்கமா இருக்கு. மொத்தமா டோட்டல் 5 ஆண்டுகளுக்கு
ஊராட்சி சேர்ந்து
ஒன்றிய குழு எல்லாம் சேர்ந்து ஒரு 300 கோடி ரூபாய்க்கு பக்கம் வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கு. ஊராட்சிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊராட்சிக்கு ஒரு 15 கோடி ரூபாய் மேல நடந்திருக்கும். ஒன்றியத்திலும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 70 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறோம். அது போக ஸ்பெஷல் ஃபண்ட்ஸ், அது போக நீங்க சொன்ன மாதிரி கிராம சாலைகள் திட்டத்துல கிராம சாலைகள் போட்டிருக்கிறோம். அந்த மாதிரியான திட்டங்கள் வளர்ச்சி பணிகள் எல்லாம் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேல செஞ்சிருக்கு. இயற்றலும் ஈட்டலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு என்ற வள்ளுவனின் வாக்குக்கிணங்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களுடைய ஆட்சி அமைந்த பின் பொங்கலூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் என்ற முறையில் பல வகையான வளர்ச்சி திட்ட பணிகளை பொங்கலூர் ஊராட்சி ஒன்றிய முழுக்க 16 ஊராட்சிகளுக்கும் செய்து முடித்துள்ளோம். அதேபோல் 16 ஊராட்சி மன்ற தலைவர்கள், 13 ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கான நிதி பங்கீடுகள் முறையே பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 65 கோடி ரூபாய்க்கு மேல் வளர்ச்சி பணிகள் செய்து முடித்துள்ளோம். அதேபோல் முதலமைச்சரினுடைய கிராமச்சாலைகள் திட்டத்தின் வாயிலாக அத்தனை ஊராட்சிகளிலும் புதிய தார் சாலை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு இன்னும் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய சாலைகள், ஊராட்சி சாலைகள், ஊராட்சி ஒன்றிய சாலைகளை நெடுஞ்சாலைத்துறை வசம் ஒப்படைத்துள்ளோம். கிட்டத்தட்ட முதலில் 14 ரோடுகளும் பின்னிட்டு 8 ரோடுகளும் கிட்டத்தட்ட 22 ரோடுகளை நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒப்படைத்திருக்கிறோம். ஆர்ஆர் என்று கூறுவார்கள். ஆர்ஆர் ஹைவேஸில் ஆர்ஆருக்கு ஒப்படைச்சு அதற்கான டெண்டர் கோரப்பட்டு இன்று பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்த மட்டிலும் பொங்கலூர் வாரச்சந்தை NRGS திட்டத்தின் மூலியமாக வாரச்சந்தை கடைகள் தனித்தனி கடைகள் கட்டப்பட்டு மார்க்கெட் ஏலம் விடப்பட்டு முறையே டெண்டர் விடப்பட்டு நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக SHI building கிட்டத்தட்ட பொங்கலூர் ஒன்றியத்திற்கு 5 SHI building வந்திருக்கிறது. அதே போல் துணை சுகாதார வளாகங்கள் நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் வந்து கிட்டத்தட்ட 6 பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு கட்டிடப் பணிகள் முடிந்து அதுவும் மருத்துவ சுகாதாரத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதே போல் பள்ளிகளுக்கு கிட்டத்தட்ட 84 ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளிகள் இருக்கிறது. அங்கு அங்கன்வாடி மையங்கள் மற்றும் போன்ற ரிப்பேர் ஒர்க்கு, புதிய கட்டடங்கள் எல்லாமே வந்திருக்கு. அதை நம்ம வந்து இந்த வளர்ச்சி பணியில் செஞ்சுருக்கிறோம். அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு நிதியின் அடிப்படையில் எல்லோருக்கும் முறையே, அதாவது நம்ம பொங்கலூர் ஒன்றியத்தை பொறுத்தளவுக்கு டிபிசி ஒர்க்கர்ஸ் சுகாதார பணிகளுக்குன்னு சொல்லிட்டு காசநோய் ஒழிப்பு, மருந்து தெளிக்கிறதுக்கு ஆனால் ஒர்க்கரை வந்து சுகாதார பணிக்கு பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு வந்து ஊராட்சி ஒன்றிய நிதியிலிருந்து அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் சேலரி கொடுத்துட்ருக்குறோம். மாதந்தோறும் சம்பளம் வந்து ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் இன்னும் சிறப்பான திட்டங்கள் நிறைய செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
மாதாந்திரம் 1000 ரூபாய் தொகை வந்து
மகளிர்களுக்கு 1000 ரூபா தொகை வந்துருச்சு, மேக்ஸிமம் வந்துருச்சு. எல்லா பக்கம் பொங்கலூர் ஒன்றியம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட காட்டூர் கிராமத்துல எடுத்துட்டிங்கன்னா மொத்தமாகவே அந்த ஊரில் ஒரு 4 பேர் 5 பேர்த்துக்கு தான் அது நாம்ஸ் அடிப்படையில், அதாவது வந்து ஐடி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வரலையே தவிர மீதியெல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம் முறையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது வந்து மகளிர் சுய உதவிக்குழுவிலிருந்து ஆட்களை தேர்வு பண்ணி முறையாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா பள்ளிகள்லையும் காலை சிற்றுண்டி திட்டம் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் மதிய உணவு திட்டத்தின் கீழே நல்ல முறையாக நடந்து கொண்டு இருக்கிறது. பள்ளிகளுக்கு என்னென்ன சௌகரியங்கள் வேணுமோ அதை வந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் என்னென்ன வேணுமோ என்கிட்டயே நிறைய டைமில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பள்ளிகளுக்குன்னு சொன்னோம்னா உடனுக்குடன் அதுக்கான திட்டப்பணிகளை செய்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நடந்து முடிந்த திசா கமிட்டி மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, NRGSல 100 நாள் வேலையாட்களை வந்து எல்லா விவசாய பணிகளுக்கும் பயன்படுத்தும் விதமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து அந்த மேண்டேட்ஸ் ஃபில்லப் பண்ண முடியாமல் இருக்குது. ஒரு ஸ்கில் 1500 லேபர் வேணும் அப்படின்னா இப்போ நம்ம 1500 லேபரில் 1000 லேபர் தான் ஃபில்லப் பண்ணிட்டு வந்துருக்கிறோம். 500 லேபர் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதை வந்து எல்லா விவசாயத்துக்கு அத்தனைக்கு உபயோகப்படுத்திட்டோம்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ குறு விவசாயிகளுக்கு மட்டும்தான் அதை வந்து 100 நாள் வேலையாட்களை அளவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதை வந்து அத்தனை விவசாய வேலைகளுக்கும் எடுத்துக்கிட்டாங்கன்னா 100 நாள் வேலை ஆளுகள் நிரம்ப வேலை செய்ய முடியும். அதே போல் மக்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும்.
இப்போ ஊராட்சிக்கு இது வரைக்கும் நீங்கள் பொறுப்பேற்று என்ன தொகை செலவு பண்ணியிருக்கீங்க?
ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தளவுக்கும் வளர்ச்சி பணிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலருக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறோம். 80 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறோம். மொத்தம் ஊராட்சி ஒன்றிய பணிகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 கோடியிலிருந்து 70 கோடி ரூபா வரைக்கும் உதாரணத்துக்கு அதாவது உச்சேசமாக பண்ணியிருக்கோம்.
இப்போ இது கடந்த 5 ஆண்டுக்கு முன்னாடி உங்கள் ஒன்றியம் இருந்த நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு நீங்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்கள் என்ன அப்டேட்டில்?
அப்போ வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி இருந்தப்போ 2016 இருந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் கிடையாது. அப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே இருந்துட்டு வந்தாங்க. உள்ளாட்சி பிரதிநிதி இப்போ என்ன எடுத்துட்டீங்கன்னா திமுக ஆட்சி அமையறதுக்கு ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி உள்ளாட்சி தேர்தலை நடத்தினார்கள். தேர்தலில் நாங்கள்லாம் செலக்ட் ஆகி வந்தோம். வந்து வளர்ச்சி பணிகள் நாங்கள் அப்பிருந்து ஆரம்பிச்சிட்டோம். அதில் 2021க்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் நிறையா ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு அதை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். நிறையா ஃபண்ட்ஸ் கொடுத்தாங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணி நாங்கள் வந்து அதை திறம்பட செஞ்சுருக்கிறோம். அதுக்கு முழு காரணம் வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான். ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றியக்குழு உறுப்பினர்கள், வார்டு மெம்பர் உட்பட அத்தனை பேர்த்துக்கு இருக்கங்காட்டி தான் அதை வந்து தேவைகளை அடிப்படை பூர்த்திகளை செய்ய முடிந்தது.
இப்போ ஆனால் நீங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு ஊராட்சி ஒன்றிய பெருங்குடி தலைவராக இருந்தீங்க. இன்றைய காலத்தோட இன்னைக்கு நிறைவாகுது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லபடிக்காக 100% நல்லபடிக்காக மக்களுக்காக செஞ்சுருக்கிறோம். இன்னும் 2 வருஷம் கொரோனா பீரியடில் எங்களுக்கு டைம் கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அந்த 2 வருஷம் இருந்ததுன்னா குட் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் கருதுறேன். என்ன காரணம்னா மக்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த மக்கள் எனக்கு அளித்தார்கள். அந்த மக்கள் அளித்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறோம்.
இன்னைக்கு மன நிறைவாக இருக்கு.
மன நிறைவடைஞ்சது இருக்கிறோம். அதாவது வந்து 13 ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் எல்லாரும் யுனானிமஸாக தான் என்னை வச்சுருந்தாங்க. நாங்களும் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக கொண்டு போயிட்டோம். 5 வருஷம் 5 ஆண்டு காலமும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த மனமாச்சரியத்துக்கும் இடம் கொடுக்காம அருமையான திட்டங்களை வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
ஏதாவது ஒரு விஷயம் சவாலாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒன்று நீங்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த விஷயம் எனக்கு சவாலாக இருந்துச்சு.
சில நிறைய இடங்கள்ல வந்து வேற மாதிரியான இஷ்யூஸ் இருந்துச்சு. அது மாதிரியான திட்டப்பணிகள், அதாவது உயர்நீதிமன்றம் வரை போய் ஆணை வாங்கிட்டு நிறைய இடத்துல இதெல்லாம் பண்ணோம். இது மாதிரி ரேஷன் கடை ஒரு இடத்துல திறக்க விடாமல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு முடிச்சு அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அதை போய் திறந்து வச்சோம். அதே மாதிரி பகுதி நேர ரேஷன் கடைகள் அதெல்லாம் நான் வந்த வரைக்கும் நிறையா 4-5 இடத்துல நானாக முயற்சி எடுத்து ஒவ்வொரு யூனியன் யார் இவங்களுது எங்களுதுன்னு பார்க்காம எல்லா இருந்த அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் கட்சி பாகுபாடு இன்றி அதை செஞ்சிருக்கிறோம். அதில் மன திருப்தி அடைந்திருக்கிறோம்.
இப்போ அந்த பதவியை நீங்கள் விலகி போனதுக்கு பிறகும் இதே பணியை நீங்கள் வெளியிருந்து மக்கள் பணி செஞ்சுட்டு இருப்பீங்களா, இல்லை எப்படி உங்கள் அரசியல்?
மக்கள் பிரதிநிதித்துவம்ங்கிறது வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படும். அது வாய்ப்பு கிடைச்சா எங்களுடைய கழகத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சா மீண்டும் தேர்தல் போட்டி வர்ற மக்கள் பிரதிநிதியாக இருப்போம். ஆனால் பொது சேவை என்பது அரசியல், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தில் இருக்கிறேன். என்றைக்கும் மக்கள் பணியில் நான் என் உயிருள்ள வரை, வாழ்வு இருக்க வாழ்வு எவ்வளோ காலம் இந்த உலகத்தில் வாழ்கிறோமோ அந்த அன்னைக்கு வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் மக்கள் பணி கண்டிப்பாக செஞ்சுட்டு இருப்போம். இந்த பதவி வச்சு தான் செய்யணுங்கிறது இல்லை. அதை வந்து நம்ம வந்து பொது சேவைங்கிறது யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம். மக்கள் பிரதிநிதித்துவத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா அரசுக்கு அடையாளம் கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணுற இடத்துல கையெழுத்து போட்டு நிவர்த்தி பண்ணுற இடத்துல நிறைவேற்றுற இடத்துல இருக்கிறோமே தவிர மீதி வந்து மக்கள் பணிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகமே அது எங்களுடைய மக்கள் பணிக்கு நல்ல களம். அதை சிறப்பாக செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
Okay, super.